தமிழ்நாட்டில் நம்ம தென்காசி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பேருந்து விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. தனியார் பேருந்து நேருக்கு நேராக மோதி விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்து நடந்த பகுதி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் கிராமம், அந்த ஏரியா பகுதியில் நடந்திருக்கு. இதற்கு முழு முக்கியமான காரணம் என்னவா பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில் பயணிகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. பஸ்ஸில் வந்து ரொம்ப கூட்டங்கள் அதிகமாக ஏறினது இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ தகவல் வந்திருக்கு. இதில் யார் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட பயணிகள் நேரடியாக அதுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களை அருகில் உள்ள மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு தீவிர சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பெண்கள் உட்பட 6 பேர் வந்து உயிரிழந்ததாக தகவல் வந்திருக்கு. மிற்ற நபர்கள் எல்லாமே சிகிச்சைக்கு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுட்டாங்க. அந்த இடமே ஒரு போர்க்களம் மாதிரி தான் காட்சி அளிச்சிட்டு இருக்கு. செய்தி நம்மளால் பார்க்கவே முடியல. அவ்வளோ அவ்வளோ கொடூரமாக அந்த விபத்து நடந்திருக்கு. உயிரிழந்த உறவுகளை இழந்த அந்த குடும்பத்துக்கு இந்த வீடியோ மூலமாக நம்ம ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கலாம். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட பயணிகள் வந்து நல்லபடியாக குணமாகி வீடு திரும்பணும். இனி எந்த உயிரிழப்பும் ஏற்படக்கூடாதுன்னு நம்ம கடவுளை வேண்டிக்குவோம். தமிழக அரசு இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. போலீஸ்கள் அங்கே வரவழைக்கப்பட்டு அங்கிருந்து பயணிகளை உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. இதற்கான தீவிர சிகிச்சை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தலைவர்கள் எல்லாருமே அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு விபத்து, யாருமே எதிர்பார்க்கவில்லை. நேருக்கு நேராக பஸ் வந்து மோதி இருக்குது. கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட பயணிகள் வந்து இதில் நேரடியாக பாதிக்கப்பட்டு பக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பெண்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த துயர சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு.